7 நாள் எவ்வளோ பிளாக் இருந்தாலும் சரி, இந்த யானையடின்னு சொல்லக்கூடிய அந்த மூலிகை வந்து சமூலமாக எடுத்தது, வேறு இலை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து அரைச்சி ஒரு கொட்டைப்பாக்களவு தினமும் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டீங்கன்னு 7 நாளில் பிளாக் அழிஞ்சிடும்.
வாவ், 7 நாள்.
அது ஒரு ஒற்றை மூலி பிரயோகம். நிறைய பேருக்கு அனுபவம் இந்த மருந்து.
ஆஞ்சியோ பண்றதுக்கு விருப்பம் இல்லை, இல்லை ஆப்ரேஷன் பண்றதுக்கு விருப்பம் இல்லை, பயமா இருக்கு, என் உயிரை காப்பாற்றணும் அப்படின்னா உங்களுடைய ரிசர்ச் சென்டர்ல என்ன மாதிரியான மருந்துகள் கொடுத்து இது வரைக்கும் சரி பண்ணிருக்கீங்க?
அற்புதமான ஒரு மாத்திரை இங்கே நம்ம தயாரிக்கக்கூடிய ஒரு மாத்திரை இது. இதய அமிர்த மாத்திரை.
இதய அமிர்த மாத்திரை. நண்பர்களே, எப்படிப்பட்ட ஹார்ட் பிளாக் இருந்தாலும் சரி, எத்தனை வருஷமா இருந்தாலும் சரி, ஒருவேளை அதுக்கு நீங்க மருந்து மாத்திரைகள் எடுத்திருந்தாலும் சரி, இந்த ரிசர்ச் சென்டருக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களை நாடி பிடிச்சு பார்த்துட்டு இவங்க கொடுக்குற மருந்துகளை எடுத்தீங்கன்னா 15 நாள்ல நல்ல முன்னேற்றம் வரும், நல்ல ரிசல்ட் வரும்னு சொல்லிட்டாருங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒரு சில மாதங்கள் எடுக்கும்போது முற்றிலுமா குணமாகும்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப அற்புதமான தகவல், மிராக்கலா சொல்றாரு. உணவே மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய சித்த வைத்தியர் விஜயனா இருக்காரு. இன்னைக்கு ஹார்ட் பிளாக் எந்த வகையில எத்தனை இடத்துல ஹார்ட் பிளாக் இருந்தாலும் சரி, அது எப்படி சரி பண்ணலாம்னு கேட்டேன். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு தகவல் சொல்றான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அண்ணா வணக்கண்ணா. அண்ணா, இன்னைக்கு ஹார்ட் பிளாக் அப்படின்றது, ஹார்ட் பிரச்சனைன்றது ரொம்ப சாதாரணமாக போயிடுச்சு. ஏன்னா வாழ்வியல் முறை மாறி போச்சு, உணவியல் முறை மாறி போச்சு, சரிவிகித உணவு எடுக்கிறதே இல்லை, உழைப்பும் இல்லை, உணவுக்கேற்ற உழைப்பும் இல்லை, உழைப்புக்கேற்ற உணவும் இல்லை. இப்படி மாறி போனதுனால லைஃப் ஸ்டைல் எல்லாம் சொல்லி மாறி எப்படியோ மாறி போச்சு. சாப்பிட்றதெல்லாம் எல்லாமே டோட்டலாக விஷமாக மாறிடுச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும் இந்த நேரத்தில். இதனால எண்ணற்ற பிரச்சனைகள், ஆயில் ஐட்டம் சாப்பிட்றது, நிறைய சர்க்கரை சாப்பிட்றது, அரை மணி நேரம் கார்போஹைட்ரேட் சாப்பிட்றது, இப்படி சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். எப்படியோ ஒன்று உக்காந்த இடத்துல வேலை செய்யறதுனால எப்படியோ ஒன்று ஹார்ட்டில் பிளாக் வந்துருச்சு, இல்லை ஹார்ட்டில் பிரச்சனை வந்துச்சு, இல்லை ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சு, ஏதோ ஒன்று வந்துருச்சு. இதில் இசிஜி, எக்கோ, டிஎம்டி எல்லாமே எடுத்துப்பட்டாச்சு. நீங்கள் என்ன மாதிரியான வீட்டு வைத்திய முறையை சொல்லி கொஞ்சம் ஓரளவுக்கு சரி பண்ணுவீங்க, இல்லை உங்க ரிசர்ச் சென்டர்ல அற்புதமா சரி பண்ணக்கூடிய மா மருந்துகள் என்ன இருக்கு?
இப்போது வீட்டு மருத்துவ முறையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா யானையடின்னு சொல்லக்கூடிய மிக அற்புதமான ஒரு மூலிகை உங்களுக்கு தெரியும். அந்த மூலிகை வந்து சமூலமாக எடுத்துகிட்டு வந்து அதை அரைச்சி ஒரு கொட்டைப்பாக்களவு தினமும் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டீங்கன்னு 7 நாளில் பிளாக் அழிஞ்சிடும்.
வாவ், 7 நாள்.
அது ஒரு ஒற்றை மூலி பிரயோகம். நிறைய பேருக்கு அனுபவம் இந்த மருந்து. 7 நாள் எவ்வளோ பிளாக் இருந்தாலும் சரி, இந்த யானையடின்னு சொல்லக்கூடிய அந்த மூலிகை வந்து சமூலமாக எடுத்தது, வேறு இலை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து அரைச்சி கொட்டைப்பாக்களவு நீங்கள் சாப்பிட்டு கொஞ்சம் சுடுதண்ணி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா 7 நாளில் உங்களுக்கு அதோட ரிசல்ட்.
சூப்பர்ண்ணா. ஒருவேளை மக்கள் ஐயா நீங்க சொல்ற இந்த மூலிகை தெரியல, இது எங்க இருக்குன்னு தெரியல அப்படின்னாக்கா உங்களோட ரிசர்ச் சென்டர்ல ஒருவேளை பிளாக் நிறைய இருக்கு, எனக்கு என்ன சொல்றது, ஆஞ்சியோ பண்றதுக்கு விருப்பம் இல்லை, இல்லை ஆப்ரேஷன் பண்றதுக்கு விருப்பம் இல்லை, பயமா இருக்கு, என் உயிரை காப்பாற்றணும் அப்படின்னா உங்களுடைய ரிசர்ச் சென்டர்ல என்ன மாதிரியான மருந்துகள் கொடுத்து இது வரைக்கும் சரி பண்ணியிருக்கீங்க?
நாங்கள் வந்து இதயாமிரத கஷாயம்.
இதுக்கு பேரே இதய அமிர்தம் கசாயம். பேர் பாருங்க, இதய அமிர்தம். இதயத்திற்கு அமிர்தத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான கசாயம் இதய அமிர்த கசாயமா. இந்த கசாயத்தை எப்படி சாப்பிடலாம்னா?
15 ml கஷாயம், 35 ml தண்ணி.
எத்தனை வேளை சாப்பிடணும்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடியே, சாப்பிட்ட பின்னாடியா?
சாப்பாட்டுக்கு முன்னாடி தான் 3 வேளை எடுக்கணும்.
3 வேளை எடுக்கலாம். சரிண்ணா, இது 3 வேளை எடுக்கிறோம். இது என்னண்ணா சொட்டு மருந்து மாதிரி இருக்கு?
இது வந்து தீநீர்.
தீநீர்.
ஹார்ட் பிளாக்கு கொடுக்கக்கூடிய மிக அற்புதமான தீநீர் இது.
தீநீர்.
இதயாமிரத தீநீர்.
இதுவும் இதய அமிர்த தீநீர்.
இதயாமிரத தீநீர்.
இது எத்தனை வேளை எடுக்கணும்? சாப்பிட்றதுக்கு முன்னாடியே, சாப்பிட்ட பின்னாடியே? எத்தனை?
இது வெறும் வயிற்றுல எடுக்கிறது பெட்டர்.
ஓ, வெறும் வயிற்றுல சிறப்பு.
ஆமாம்.
காலை மதியம் இரவா, இல்லை காலை இரவு மட்டுமா?
10 சொட்டு, 10 சொட்டு காலை இரவு. அந்த பிளாக்குக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுக்கணும்.
மாறும். அப்போ நீங்கள் சொல்லுவீங்க.
கண்டிப்பாக.
ஓகேண்ணா. இது என்னண்ணா?
இதே அமிர்த சூர்ணம்.
இதுவும் இதய அமிர்த சொன்னும்.
இது வந்து ஓரிதழ் தாமரை, தாமரை பூ, செம்பருத்தி பூ இதெல்லாம் சேர்த்து செய்யக்கூடிய, ஓரிதழ் தாமரை இதெல்லாம் சேர்த்து செய்யக்கூடிய ஒரு மிக அற்புதமான சூர்ணம். இது வந்து காலை இரவு வந்து தேனில் சாப்பிடலாம்.
ஓ, தேனில் சாப்பிடலாம். ஓகேண்ணா. இந்த மாத்திரை
இதுதான் இதயாமிரத மாத்திரை. இந்த கஷாயத்துக்கு பிறகு சாப்பாட்டுக்கு பிறகு எடுக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு மாத்திரை.
ம்
இங்கே நம்ம தயாரிக்கக்கூடிய ஒரு மாத்திரை இது இதயாமிரத மாத்திரை.
இதய அமிர்த மாத்திரை. ஓகேண்ணா. இந்த இதய அமிர்த மாத்திரை அற்புதமாக வேலை செய்யும்னு சொல்றீங்க. இப்போ இந்த 4 மருந்துகளும் எடுக்கிற விதமும் சொல்லிட்டீங்க. இப்போ ஹார்ட் பிரச்சனை இருக்கிறவங்க நீங்கள் எவ்வளோ பேர் இந்த ரிசர்ச் சென்டரில் அட்டன் பண்ணியிருப்பீங்க தோராயமா? ஏன்னா கணக்கெல்லாம் போட முடியாது, தோராயமாக நிறைய பண்ணியிருப்பீங்க. ஒரு சிலர் இவ்வளோ கிரிட்டிக்கல் வந்தாங்க, இப்படி பண்ணோம் அப்படின்றத ஒருத்தர் ஏதாவது ஒன்று ஒன்று சொல்லுங்க.
நிறைய இருக்குது. எப்படி அந்த
எப்படி வந்தாங்க, நீங்கள் எப்படி அவங்கள சரி பண்ணீங்க?
அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உங்கள் தமிழ்நாட்டிலேருந்து தான் ஒரு அம்மா இங்கே வந்தது. அவங்களுக்கு வந்து 4 பிளாக் இருக்குன்னு சொன்னாங்க.
4 பிளாக்கு, ஒரு பிளாக் 2 பிளாக்கே தாங்க முடியாது.
4 பிளாக் இருக்குன்னு சொன்னாங்க. அதில் ஒன்று பெருசு, மிச்சம் 3 சிறுசு.
சிறுசு
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மண்டலம் சாப்பிடல, அதுக்கு முன்னாடி கிளியர் ஆயிடுச்சு.
ஒரு மண்டல அதுக்கு முன்னாடியே கிளியர் ஆச்சு.
அதுக்கு முன்னாடி ஏன்னா அவங்க இங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா மூச்சு வாங்கிட்டு இருக்கோம். அவங்க வந்து எந்த ஒரு மாடிப்படி ஏற முடியாது, அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் அவங்கள வந்து ஆப்ரேஷன் பண்ண சொன்ன பிறகு தான் இங்கே வந்தது.
ஓகே. ம் ம்
வந்து அவங்க ஒரு மண்டலம் கூட சாப்பிடல, அதுக்கு முன்னாடியே ரெடி ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக மருந்து எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. மருந்து ஸ்டாப் பண்ணல, ஒரு வேலையை வச்சு அவங்க மருந்து எடுத்துகிட்டு இருக்காங்க.
இப்பயும் எடுத்துக்கிறாங்க. நண்பர்களே, எப்படிப்பட்ட ஹார்ட் பிளாக் இருந்தாலும் சரி, எத்தனை வருஷமா இருந்தாலும் சரி, ஒருவேளை அதுக்கு நீங்க மருந்து மாத்திரைகள் எடுத்திருந்தாலும் சரி, இந்த ரிசர்ச் சென்டர் வந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களை நாடி பிடிச்சு பார்த்துட்டு இவங்க கொடுக்குற மருந்துகளை எடுத்தீங்கன்னா 15 நாள்ல நல்ல முன்னேற்றம் வரும், நல்ல ரிசல்ட் வரும்னு சொல்லிட்டாருங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒரு சில மாதங்கள் எடுக்கும்போது முற்றிலுமா குணமாகன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப அற்புதமான தகவல், மிராக்கலா சொல்றாரு. இந்த இடம் ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கு. இந்த இடம் இருக்கிறது எங்க அப்படின்னு சொன்னா கேரளாவில். கேரளால இருக்கிற ஒருவேளை கேரளா ஸ்டேட்ல நீங்க இருந்தீங்கன்னா நிச்சயமாவே உங்களுக்கு ஹார்ட் சார்ந்த பிரச்சனை இருந்தா இந்த ஒரு இடத்த வந்து கண்டிப்பா விசிட் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க. தமிழ்நாட்டில் இருந்தீங்கன்னா கீழே போற நம்பருக்கு கால் பண்ணுங்க. மீண்டும் மீண்டும் ஒரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கண்ணா.